இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஏமாற்றாதீங்க. ஏன்னா நீங்கள் மொழிப்போர் ஈகையருக்காக இப்போ வீர வணக்கம் வீர வணக்கம்னு செலுத்திட்டு துண்டறிக்கை முழுவதும் ஹிந்தியாக இருக்கிறது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நாங்கள் என்ன அவ்வளோ முட்டாள்கள் நினச்சிங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் வைக்கின்ற கேள்வி, இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? அப்போ நாங்கள் கேட்கறதுல என்ன தவறு? தமிழரா திராவிடரா அப்படிங்கிற போருக்கு நீங்களே வந்து சாட்சியை காட்டிட்டீங்க. இது வந்து தமிழர்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாக நான் வந்து இதை பார்க்கிறேன். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் சீதாலட்சுமி நான் இப்போது திமுகனுடைய துண்டறிக்கை இங்கே வச்சுருக்கேன். இதில் பாருங்கள், தமிழ் எழுத்து எங்காவது இருக்கான்னு. தாளமுத்து நடராசன், கீழப்பழுவூர் சின்னசாமி, ஈரோடு மாவட்ட சத்தியமங்கலம் முத்து தொடங்கி மொழிக்காக உயிர் நீத்த அந்த ஈகத்தில் இன்றைக்கி திமுக ஆட்சிக்கு வந்து தமிழ் வாழ்க அப்படின்னு பலகைகள் மட்டும் வைக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய வேட்பாளரை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துற இந்த துண்டறிக்கையில் தமிழ் எங்கேயும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் வைக்கின்ற கேள்வி, இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? அப்போது எங்கள் மண்ணில் இருக்கக்கூடிய தமிழர்களை ஏமாற்றுகிறீர்களா இல்லையா? உண்மையிலுமே அந்த திமுகவில் இருக்கக்கூடிய என்னுடைய அன்பு சொந்தங்கள் தமிழ் மொழி பற்று காரணமாக தான் உங்களோட இணைஞ்சு உங்களை அந்த தலைமைக்கு கொண்டு வரக்கு இந்த மண்ணில் என்னுடைய சொந்தங்கள் தான் பணி செய்தார்கள். ஆனால் அந்த மொழிப்பற்றை நசுக்கும் விதமாக நீங்கள் இப்படி துண்டறிக்கை அடித்திருப்பது தமிழர்களுக்கு செய்கின்ற துரோகமா இல்லையா? அப்போ நாங்கள் கேட்கறதுல என்ன தவறு? தமிழரா திராவிடரா அப்படிங்கிற போருக்கு நீங்களே வந்து சாட்சியை காட்டிட்டீங்க. இது வந்து தமிழர்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாக நான் வந்து இதை பார்க்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவதற்கு அனுமதி எங்கேயுமே கொடுக்கறதில்ல. கொடுத்தாலும் இங்கே போடக்கூடாது, தெருமுனை கூட்டம் வாங்கினா மேடை போடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதற்காக இப்போ தலைமை வழக்குரைஞர் தம்பி செந்தில் அவர்கள் தேர்தல் ஆணையிட்டு இப்போ கொஞ்ச நேரத்தில் நாங்கள் கடிதம் கொடுக்க போகிறோம். இது வந்து ஜனநாயகத்துக்கு மாறானது. நாங்கள் வந்து முறையாக ஒரு மக்களை சந்தித்து கூட வாக்கு சேகரிக்க முடியாத அளவில் இந்த செயலை வந்து திமுக செய்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டை நாங்கள் வைக்க போகிறோம். இப்போ என்னுடைய பாசத்துக்குரிய ஈரோட்டு மக்களுக்கு நான் சொல்வது என்னவென்றால், அன்புக்குரிய சொந்தங்களே பாருங்க, இங்கே வந்து தமிழ் வாழ்கைங்கிற பலகை மட்டும்தான் திமுக வச்சிருக்கு. முழுக்க ஏமாற்றுங்கிறதுக்காக தான் இந்த துண்டறிக்கையை நான் வந்து எடுத்து உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்கேன். இந்த மண்ணில் தமிழர் வாழணும், தமிழருடைய பண்பாடு, கலை, மொழி, இலக்கியம் வளம் காப்பாற்றப்படணும், மண் சார்ந்த தொழில்கள் காப்பாற்றப்படணும், இந்த மண்ணினுடைய சிக்கல்கள் தீர்க்கப்படணும், இந்த மண் சார்ந்த தமிழ் முதலாளிகள் உருவாக்கப்படணும், இந்த மண்ணினுடைய வளம் இந்த மண்ணினுடைய மக்களுக்கே தமிழர்களுக்கே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைத்தால் நாம் தமிழர் கட்சியினுடைய மக்களின் வழி தாங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்க இருக்கின்ற ஒளி வாங்கி மைக் சின்னத்துக்கு வாக்களிங்க. இல்லை இது ஹிந்தி நாடாவே இருக்கட்டும், ஹிந்தியாவே இருக்கட்டும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிங்க. உண்மையிலுமே இந்த தமிழர் மண்ணில், ஈரோட்டு மண்ணில் குடும்பத்தை நேசிக்கின்ற ஒவ்வொருவரும் நீங்கள் மைக் சின்னத்துக்கு தான் வாக்களிப்பீங்க. அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், முழுக்க முழுக்க திமுக ஏமாற்று, இனியும் வந்து ஏமாற்ற முடியாது எங்களை அப்படிங்கிறதுக்கு இந்த அவர்கள் கொடுத்த இந்த துண்டறிக்கையை சாட்சி. இதை ஸ்டாலின் அவர்களுக்கு நேரடியாக நான் இந்த கேள்வி வைக்கிறேன். ஏமாற்றாதீங்க. ஏன்னா நீங்கள் மொழிப்போர் ஈகருக்காக இப்போ வீர வணக்கம் வீர வணக்கம்னு செலுத்திட்டு துண்டறிக்கை முழுவதும் ஹிந்தியாக இருக்கிறது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நாங்கள் என்ன அவ்வளோ முட்டாள்கள் நினச்சிங்களா? இல்லை திமுக இருக்கக்கூடிய உறவுகளுக்கும் சேர்ந்து தான் நான் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். இது வந்து மிகப்பெரிய கொடுமையான ஒரு செயலை திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்காரு. கடுமையாக வேதனைக்குரிய ஒன்றாக தான் இந்த இடத்துல நின்று நான் சொல்கிறேன். பதில் சொல்கிறேன்.
வந்து வன்முறை தூண்டும் வகையில் இருக்காரு. அதனால் பிரச்சாரத்துக்கு தடை விதிக்கணுங்கிறாங்க.
நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேங்க, அண்ணன் சீமான் அவர்களை கண்டு அச்சம். ஏன்னா மற்ற கட்சிகளெல்லாம் இங்கே வலிமையாக இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை எல்லாமே அவங்க வந்து நிற்க விடாமல் ஒரு செஞ்சுட்டாங்க. இவங்க இப்படி தான் பண்ணுவாங்கன்னு ஒரு உளவியலாக சலிக்க வச்சு அந்த தேர்தலே போட்டியிடலை. ஆனால் நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னா இந்த மண்ணையும் மக்களையும் நம்பி இந்த மண்ணுக்கு உண்மையான நேர்மையான ஒரு அரசியலை செய்யணுன்ட்டு இங்கே நிற்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு அச்சம். ஏன்னா இதுவரைக்கும் அவங்க பணபலத்தை வைத்துக்கொண்டு மக்களை ஏமாற்றி அடிமையாக வைத்து ஒரு சுயநலமாக அந்த ஆட்சியை பிடிப்பது அவங்க நோக்கம். பிடிச்சிட்டாங்க அப்படின்னா 5 வருஷத்துக்கு மக்களை கண்டுக்க மாட்டாங்க. அப்போ எதிராக ஒரு மாற்றம் வரும்போது அண்ணன் வந்து மக்களை உண்மையிலுமே அரசியல் படுத்திட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. இது வரைக்கும் போட்டு அவர்களை சந்திக்க கூட முடியலை. ஆனால் நாம் தமிழர் சீமான் வந்து எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கிறார், ஏன் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடாது அப்படின்னு தான் வந்து மக்கள் இருக்காங்க. அதனால் வந்து அப்படி வன்மை முறையை தூண்டக்கூடிய எந்த வேலையும் செய்கிறதில்ல நாங்கள்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.